Poongatru Thirumbuma சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஆடை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடை நெய்கிற போட்டி கலந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம ஆனந்தி. ஸோ இப்போ இது வந்து சென்னையில் நடக்குதாட்டுக்கு இந்த காம்படிஷனுக்கு வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம குமரனும் வந்திருக்கிறாப்புல, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கடைசியாக யாரு ஜெயிச்சாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக விஜய் டிவியோட பிரபலங்கள்லாம் வராங்களாம். ஸோ இதுக்கு நடுவராக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் நம்ம வீரபத்ரன் தான். அதாவது ஆனந்தியோட புருஷனை தான் நடுவராக போட்டிருக்கிறாங்க. பார்த்த உடனே நம்ம ஆனந்திக்கு அல்லு விட்டுருச்சு, இவன் எங்க நமக்கு பிரைஸ் கொடுக்க போறான் அப்படின்னு ஆனந்தி இப்பவே யோசிக்க தோண வேண்டியதுதான். ஆனா கண்டிப்பா இதுல ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. வீரபத்ரன் மட்டும்தான் நடுவரா இருப்பாரா, இல்ல கூட சேர்ந்து இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்களா? ஸோ அந்த முதல் பிரைஸ் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.